ஹாய் மொட்டைப்பாட்டு ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ. அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரி. அந்த குட்டி ஸ்டோரி என்னன்னு சொல்கிற கேளுங்க. வேர்ல்டு வைடு வந்து ஒரு போட்டி நடந்தது. என்ன போட்டினா வந்து எந்த போலீஸ் வந்து நல்ல திறமையான போலீஸ் அப்படின்ற ஒரு போட்டி. அதுக்கு வந்து காட்டுக்குள்ளே போயிட்டு எந்த நாட்டு போலீஸ் வந்து முதல்ல சீக்கிரமாக, அதாவது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சிங்கத்தை பிடிச்சிட்டு வராங்க அப்படின்ற ஒரு போட்டி. So America, Australia, China, Japan இந்த மாதிரி இந்தியா ஒரு அஞ்சு நாட்டு போலீஸ் வந்து காட்டுக்குள்ளே போயிட்டாங்க. போனதில் ஃபஸ்ட்டு வந்து ஜப்பான் போலீஸ் வந்துட்டாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட்டிகிட்டு வந்தாங்க சிங்கத்தை. அடுத்து வந்து அமெரிக்கா போலீஸ் ஒரு பத்து நிமிஷம் சிங்கத்தை கூப்பிட்டு வந்துட்டாங்க. சைனா போலீஸ் ஒரு பதினஞ்சு நிமிஷம், ஆஸ்திரேலியா போலீஸ் ஒரு இருபது நிமிஷம் கூப்பிட்டு வந்துட்டாங்க. நம்ம இந்தியா போலீஸ் மட்டும் காணோம். என்னப்பா இந்தியா போலீஸ் மட்டும் காணோம், போனாங்களே சிங்கத்தை கூப்பிட்டு வரட்டு அப்படின்னு சொல்லிட்டு, சரி உள்ளே நம்மளே போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டியாளர் போயிட்டாங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு சொல்லிட்டு போயிட்டாங்க. போய் பார்த்தா நம்ம இந்தியா போலீஸ் என்ன பண்ணுறாரு, ஒரு நரியை வந்து ஒரு குழிக்குள்ள கட்டி போட்டு அடிக்கிறாரு. சிங்கன்னு ஒத்துக்கோ, சிங்கன்னு ஒத்துக்கோ, சிங்கன்னு ஒத்துக்கோன்னு அடிச்சுன்னு இருக்காரு. சரி, இது வந்து ஒரு நகைச்சுவான ஸ்டோரியாக இருந்தாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்க ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது நகைச்சுவாக கிடையாது. இது வந்து பெருத்த ஒரு அவமானமான ஒரு விஷயம் நடந்திருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லியே ஆகணும். எனக்கு வந்து ரொம்ப நெருக்கமான அண்ணன்கள், சகோதரிகள், நண்பர்கள் நம்ம தமிழக காவல்துறையில் இருக்காங்க. சரிங்களா? எனக்கு ரொம்ப க்ளோஸ். அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு பிறந்த நாள்னா கூட கேக் ஊட்டிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்து நெருக்கமாக இருக்காங்க, நேர்மையாக இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சல்யூட் பண்ணிடுறேன். ஏன்னா வந்து அவங்க அந்த கோவிட் டைம்ல வந்து சரி எல்லா டைம்லேயும் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணவங்க இருக்காங்க. இப்போ ஒரு வாரம் முன்னாடி கூட வந்து ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விபத்து நடக்கிற மாதிரி ஒரு இடம், அங்கே ஒரு சைன் போர்டு வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு உதவி ஆய்வாளர்கிட்ட சொல்கிறோம். அவங்க சொந்த காசில் சைன் போர்டு வைக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து நேர்மையானவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சல்யூட் பண்ணிடுறேன். பட் அட் சேம் டைம் வந்து தலை குனிகிறபடி இப்போ ஒரு மூணு நாளாக வந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்க்குற சில காவல்துறையும் இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம போக போகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாக்அப் டெத். ஸோ இது வந்து கொஞ்சம் கூட வந்து ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து ஸ்டார்டிங் இந்த கேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம்ல திருப்புவனம் அங்கே வந்திருக்கு. ஸ்டார்டிங்கில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேடி கோயிலுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து எல்லாம் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க, வேலட் பார்க்கிங் மாதிரி வந்து செக்யூரிட்டி கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த செக்யூரிட்டி எனக்கு ஓட்ட தெரியாது, பரவாயில்ல இருந்தாலும் போப்பா அப்படின்னு இருக்காங்க. அவர் வீல் சேர் தள்ளும்போது அதெல்லாம் முடிஞ்சிருக்குது. அவங்க ரிட்டர்ன் போகும்போது அவர் என்ன பண்ணிருக்காரு, நான் வீல் சேர்லாம் தள்ளியிருக்கேன், ஒரு ஐநூறுரூபா கொடுக்க கேட்டிருக்காரு. அதுக்கு ஆர்கியூமெண்ட் நடந்தது. அந்த லேடியே வந்து அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க அவங்களுடைய வார்த்தையாக சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே ஆரம்பிச்சுதான் இந்த பிரச்சனை அப்படின்னு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோயிலுக்கு வந்தவங்க காரில் பாதுகாப்பாக ஏதாவது வைக்கிறது சரி, நான் கூட சரி எங்கேயோ வெளியே போனால் காரில் ஏதாவது பாதுகாப்பாக வச்சுன்னா வந்த உடனே அது கரெக்டாக இருக்கான்னு எடுத்து பார்ப்பேன். இவங்க வந்து அப்போல்லாம் இல்லாமல் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கழிச்சு அங்கே என்ன நடந்திருக்கு தெரியல, யாருக்கிட்ட பேசுனாங்கன்னு தெரியல. அவங்க வந்து அதுக்கப்புறமா ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு வந்து கம்ப்ளைண்ட் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேச்சுக்கு லாஜிக்கே அதுதான். ஒரு நபர்கிட்ட வந்து இந்தாப்பா சாவின்னு கொடுத்துட்டு ஒரு வித்தின் கோயிலுக்குள்ளனா ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் போவாங்க, மிஞ்சி போனோம் ஹாஃப் அன் ஹவரில் வந்து வந்து திரும்ப அவங்க இது பண்ணுறாங்கன்னா வாங்குறாங்கன்னா அந்த நபர் வந்து கண்டிப்பாக அதை திருட முடியாது. யாராக இருந்தாலும் நானாக இருந்தாலும் சிம்பிள் லாஜிக்கு. ஏன்னா நான் தான் சாவி வாங்குறேன், நானே திருடுவேனா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கொடுக்குறேன் அப்படின்னா யாராக இருந்தாலும் என்ன என்ன தானே கேட்பாங்க. ஸோ அங்கே வந்து ஒரு சிம்பிள் லாஜிக் அது அங்கேயே இடிக்குது. அது வந்து இது கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு தெரியலையா, இல்லை அந்த அந்த போலீஸ்காரங்க சொல்கிறாங்களே, போலீஸ்காரன் அவங்கள வேற பேர்லாம் இருக்குது, அது இன்னும் வர அவங்களுக்கு தெரியலையான்னு தெரியல. இதை இதை வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு கம்ப்ளைண்ட்னு சொல்ல முடியாது. இது வந்து பெரிய இடத்துல இருந்து கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து யார்கிட்டயும் பேசியிருக்காங்க. அவங்க ஃபோனெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஆய்வு பண்ணணும், அவ்வளோ இருக்குது இதில். அதில் வந்து மேலே அதிகாரம் உள்ள, அதாவது அமைச்சர் லெவல்லையா இல்லை அதிகாரிகள் கேட்டால் கோட்டையிலேருந்து பேசுகிறாங்க, செக்ரட்டரியேட்லேருந்து அப்படின்னு இருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கெல்லாம் தெரியல. வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக நம்ம பார்த்துருப்போம், ஃபைல் பண்ணுவாங்க, எஃப்ஐஆர், அது ஃபஸ்ட்டு சிஎஸ்ஆர், அதுக்கப்புறமா தான் எஃப்ஐஆர். சிஎஸ்ஆர் போட்டு அந்த கேஸில் வந்து உண்மைத்தன்மை இருக்குது, முகாந்திரம் இருக்குது, இது அடுத்து மேலே விசாரிக்கணும் அப்படின்னா தான் வந்து எஃப்ஐஆர் போடுவாங்க. ஸோ அதான் முறை. இதில் வந்து சிஎஸ்ஆர் கூட போட்டதா தகவல் தெரியல. இது வரைக்கும் நான் எவ்வளோ சர்ச் பண்ணி பார்த்தா கிடைக்கல. எஃப்ஐஆர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக அந்த நபர் இறந்ததுக்கு அப்புறமா தான் வந்து கடகடன்னு அவசர அவசரமாக ஏதோ பேப்பர் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சொல்லப்படுது. ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வழக்கமாக சினிமாவெல்லாம் பார்ப்போம். அதாவது அது ரொம்ப அந்த விசாரணை படம், அப்புறம் ஜெய்பீம் படத்தெல்லாம் வந்து ஒரு டார்ச்சர் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குது. இதில் ஒரு விஷயம் வந்து இந்த என்கொயரின்ற பேரில் ரொம்ப இதில் சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது மனித உரிமை மீறல் சொல்லுவாங்க. நம்ம வந்து சில நாடுகள்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் மற்றும் அரபு கண்ட்ரிஸ்லாம் சொல்லுவாங்க, மனித உரிமை மீறல் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய அங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து இங்கே அது நடந்திருக்கு அப்படின்றத நான் சொல்லலைங்க. கோர்ட் உயர் நீதிமன்றம் காரிகார் துப்பி இருக்குது. எப்படி காரிகார் துப்பி இருக்குது சரிங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேர் சொல்லுவாங்க ஸ்பெஷல் டீம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்பெஷல் டீம் அப்படின்னா அவங்க வந்து தனிப்படைன்னு சொல்லுவாங்க. தனிப்படை கூலிப்படைன்னு சொல்லலாம். அவங்களாம் சீரியஸாக சொல்கிறேன், நீங்கள் என்ன வேணாலும் நினைச்சாலும் சரி, அவங்க யார், அவங்க என்ன, அவங்களோட வேலை என்ன தெரியுங்களா? யாரையா பார்த்தா என்ன ஏதுன்னு தெரியாம பாட்டு கண்ணு முன்னு தெரியாம அடிக்கிறது பண்றது இதுதான் வேலை. நிறைய கேசஸ்ல நீங்க பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் வெறும் நாலு வருஷத்துல இருபத்தாலு பேர் செத்துருக்காங்கன்னா அது இவங்க அந்த அந்த தனிப்படை என்ற கூலிப்படை தான் காரணம் சரிங்களா? உண்மையிலே அவங்க தான், இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதாவது இவங்களுக்கு வந்து எப்படின்னா, இவங்க இவங்க யாரோட தலைமையில கட்டுப்பட்டு இயங்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசி ஸ்பெஷல், டிசி ஸ்பெஷல் அப்படி சொல்லுவாங்க. அதாவது A C special team, assistant commissioner special team, இல்லை டெபுட்டி கமிஷனர் ஸ்பெஷல் டீம், இந்த மாதிரி சிட்டி உள்ள அவுட்டர்னா வந்து D S P special team, S P special team, இந்த மாதிரி இயங்குவாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த தனிப்படை டீம் தான் வந்து இந்த வேலையை பண்ணியிருக்காங்க. அது கூலிப்படைன்னு சொல்லலாம். அந்த அவங்க உறவினர்லாம் அதை போராட்டம் பண்ணுறாங்களா, அம்மா நீங்கள் வந்து சகோதரிகள் சகோதரர்களை நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்களா, உங்கள் வீட்டுக்கு அந்த வருமானம் எப்படின்னா கூலிப்படை வருமானம் தான் அது. அது வந்து காவல்துறை வருமானமே கிடையாது, கூலிப்படை வருமானம். அவங்க வந்து கூலிப்படை மாதிரி தான் நடந்துப்பாங்க. அவங்க ஆக்டிவிட்டி, அவங்க ஒர்க் எல்லாமே அப்படி தான் இருக்கும். அவங்களுடைய டார்கெட்டே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரூல்ஸ் கிடையாது, ஒரு கட்டுப்பாடு கிடையாது. இப்போ நீங்கள் நீங்களாம் நினச்சிட்டு இருப்பீங்க அவங்க வந்து வழக்கமாக சினிமாவில் காட்டுற மாதிரி அரெஸ்ட் பண்ணால் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போவோம் அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து எங்கே கூட்டிட்டு போவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூடப்பட்ட தொழிற்சாலை, அபாண்டட் இண்டஸ்ட்ரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இடம். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எங்கேயாவது ஒரு இண்டிவிஜுவலாக இருக்கக்கூடிய ஒரு ரெசார்ட்ஸ், இல்லை இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம், இல்லைன்னா வந்து லாட்ஜ், இந்த மாதிரி ஒரு ஆள், அதாவது யாருமே நடமாட்டம் பப்ளிக் வராத கூடிய ஒரு தோட்டம், பண்ணை வீடு மாதிரி இந்த மாதிரி ஸ்பாட்டுக்கு வந்து கேஸ்லாம் வந்து ரிஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க, அதாவது ஃபைல் பண்ண இப்போ பண்ண மாட்டாங்க, எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர் போட மாட்டாங்க. இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு ரெண்டு நாளோ மூணு நாளோ, இப்போ நடந்த இந்த இஷ்யூ அப்படிதான் சரிங்களா, அந்த மாதிரி வச்சு இல்லை அவங்க வண்டியிலேயே சுத்த விட்டு கூட பண்ணுவாங்க. இந்த சினிமாவிலலாம் சில சினிமாவில் பார்த்துருப்பாங்க, அந்த கதை தான் இது. இதை இந்த மாதிரி பண்ணுறக்கூடியவங்க தான் வந்து அந்த தனிப்படையில் அங்கே இருக்கவங்க. அவங்களோட வருமானம் தான் உங்க வீட்டுக்கு. இப்போ நீங்கள் போராடுறீங்க பார்த்தீங்களா, அந்த வருமானம் தான் உண்மையிலே அது ஒரு பாவப்பட்ட வருமானம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் இருந்தாலும் சரி, இல்லை அந்த ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, உண்மையிலே அது பாவப்பட்ட வருமானம். அவங்க நீங்கள் ஏன் கூலிப்படையாக கத்தி எடுத்துன்னு சுற்றுறானுங்க பார்த்தீங்களா, அந்த ஏதோ பண்ணிட்டு அந்த மாதிரிலாம் போகலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு வந்து எவ்வளோ நல்ல போலீஸ்லாம் கொரோனாவில் வந்து உயிரை குத்தி ஒர்க் பண்ண செத்து போயிருக்காங்க. அந்த மாதிரி போலீஸ்லாம் சல்யூட்டு. ஆனால் அந்த பேரை கெடுக்கிறதுக்குன்னே வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஏற்கனவே பாருங்க, சாத்தான்குளம் வழக்கில் பண்ண ஈடுபட்ட அந்த போலீஸ் இன்ன வரையும் வந்து களி தின்னுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து கவர்மெண்ட் வந்து இவங்களுக்கு சஸ்பெண்ட்ன்ற பேரில் பாதி சம்பளம் கொடுத்து உட்கார வச்சு என்னத்தை பண்ணுறது தெரியல. அதெல்லாம் டைட் பண்ணணும், ஸ்டாப் பண்ணணும். நீங்கள் கேஸ் முடிச்சுட்டு வாங்க, அப்போ வந்து உங்களுக்கு அந்த பெண்டிங் சேலரி வாங்கிக்கணும்னு சொல்லலாம். அது வந்து பாதி சம்பளம் கொடுக்குறதெல்லாம் நீங்கள் அவங்கள வந்து பரவாயில்ல என்ன பண்ணாலும் உங்களுக்கு சஸ்பென்ஷன் பேரில் சம்பளம் வந்துடும், ஜாலியாக வீட்டில் ரெஸ்ட் எடுத்துட்டு கூட நீ சோறு தின்னலான்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. அது வருத்தமான ஒரு விஷயம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு விசாரணை அது எப்படி நடத்திருக்காங்க. இந்த இறந்த அந்த நபர் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் எல்லாருக்குமே தெரிஞ்சது அடிச்சாங்க அடிச்சாங்க, அடி மட்டும் இல்லைங்க, மிளகாய் பொடியை வந்து கரைச்சி தண்ணியில் கரைச்சி வாயில ஊற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் பிறப்புறுப்புலையும் ஊற்றிருக்காங்க மிளகாய் பொடியை, சரிங்களா. நம்ம அந்த ஜெய்பீம் படத்தில் கண்ணில் போட்ட மாதிரி காட்டுவாங்க பார்த்தீங்களா இதில். அதாவது அந்த ஜெய்பீம் படம் வந்து அதுவே வந்து பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி அப்படி சொல்லுவாங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது அந்த படத்தை பேஸ் பண்ணி இது ஒரு ட்ரூ ஸ்டோரி நடந்த மாதிரி இருக்கு கிட்டத்தட்ட. ஏன்னா அதுவும் அப்படிதான், யாரோ நகை திருடி இருப்பாங்க, அந்த ப்ரெஷர் தாங்க முடியாம வந்து இன்ஸ்பெக்டர் நீ ஒத்துக்க ஒத்துக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் அடிச்சு அந்த ஜெய்பீம் படத்துல அந்த மாதிரி தான் இது வந்துருக்குது. மேல இருந்து ப்ரெஷரு, யார் அந்த ப்ரெஷரு?
இதுக்கெல்லாம் வந்து டிஎம்கே அரசு, இப்போ நடக்கக்கூடிய தமிழக அரசு, ஐயோ திரு உதயநிதி அவர்கள் சொன்னார், ஆளுநர் சொன்னார் சில நாள் முன்னாடி, ஆளுநர் அவர்களே நீங்கள் மக்கள் இடத்துல போயிடாதீங்க, உங்களெல்லாம் செருப்பால் அடிப்பாங்கன்னு. யோ நீங்கள் யாரும் போயிடாதீங்க, மக்கள்லாம் வந்து பேட்டா செருப்பு பிஞ்சு போன செருப்பு பேரும் கையில் வச்சுட்டு இருக்காங்க, அதுவும் அந்த பக்கம் போயிடாதீங்க, பிஞ்சு போன செருப்பாலே அடிப்பாங்க. சாத்தாங்குளத்துக்கு போனீங்களா, ஆளாளுக்கு செக் எடுத்துட்டு போனீங்களா, ஃபேமிலியில எல்லாம் போனீங்களா, இன்னைக்கு யாராவது ஒருத்தர் தில்லு இருக்கு, நீங்க வந்து ஆண்மை தன்மை இருக்குன்னா அங்கே போய் நில்லுங்களா, அங்கே போய் நில்லுங்களா. எல்லாம் பிஞ்சு போனோம். அங்க இருக்க காய்கறி கடை வச்சு பூக்கடை வச்சு முத கூட செருப்பு வச்சுன்னுக்குறான், சரிங்களா? இதுல வாரம் வந்து அங்க இருக்க திமுக நிர்வாகிகள் என்ன பண்றாங்க, அவங்க கார்லயே கொடி கட்டின கார்லயே கூட்டிட்டு போயிட்டு என்ன ஒரு நாடார் உறவுமுறை மண்டபம்னு நினைக்கிறேன், மண்டபம் அது, அதையும் வந்து ஹைகோர்ட் தான் சொல்லியிருக்குது. அங்க உட்காந்து பேரம் பேசியிருக்காங்க, ஐம்பது லட்சம் பணம் கொடுக்குற அரசு. ஏன் இது எனக்கு ஒன்றும் புரியல. இந்த டிஎம்கே கவர்மெண்ட் அதெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பெண்கள் வந்து டான்ஸ் ஆடணும் சிஎம் முன்னாடி, அரசு வேலை கொடுத்தா அவங்க வீட்டில் யாரும் செத்து போகணும், இதெல்லாம்மா வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? ஆ என்னத்த சொல்றது தெரியல. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே வந்து கள்ளக்குறிச்சியில் நிறைய பேர் செத்தாங்க, மரக்காணத்துல நிறைய பேர் இந்த கள்ள சாராயம் குடிச்சு செத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் திமுக நிர்வாகி அவர், ஆனால் இல்லை திமுக அபிமானியா சரி அப்படி கூட வச்சுக்கலாம், அவர் அந்த ரேப்பிங் கேஸ், இந்த மாதிரி ஊறப்பட்ட கேஸ் எல்லாம் பயங்கர வந்து ஒரு பெரிய ஒரு பூதாகரமாக வெடிச்சாலும் வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னா தொண்டை நடிக்கிறாங்க திமுக, முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறீங்க. இப்போ கூட சொல்றீங்க தமிழ்நாடுன்றது பெருசு, அரசு இயந்திரம் பெருசு, எங்கேயோ இருந்தா எங்கேயோ தப்பு நடந்தா எப்படி சிஎம் பொறுப்பாவாரு சொல்றீங்கல்ல, உங்க மேல தப்பு இல்லை அப்படின்னா சிபிஐ கிட்ட கொடுங்க கேஸ. ஏன் அந்த வந்து ஒரு தில்லு இல்லை உங்களுக்கு, திராணி இல்லை, சிபிஐ கிட்ட கொடுங்க. அப்ப தெரியும்ல யார் அந்த அந்த லேடி யார்கிட்ட பேசுனாங்க, எல்லா யூடியூபரும் கேட்கிறானுங்க அதிகாரம் முடிய ஆண்டி அப்படின்னு, யார் அந்த ஆண்டி, யார்கிட்ட பேசுனாங்க, யாருக்கிட்ட வந்து அந்த அதிகாரிக்கு ஃபோன் வந்து எந்த அதிகாரி அந்த அஞ்சு போலீஸ் அனுப்புறாங்க, எல்லாமே தெரியும்ல, எல்லாமே வெளியே வெளிச்சமா வெளிச்சத்துக்கு வரல, வெட்ட வெளிச்சமாகல. ஏன் சிபிஐல கேஸ் கொடுக்க மாட்டேன்றீங்க? எல்லாத்துக்குமே தொட நடுங்குறீங்க திமுக அரசு. ரொம்ப இது வந்து ரொம்ப பிற்போக்கா போயிட்டு இருக்கீங்க. நீங்கெல்லாம் வந்து இன்னும் பிளாக் அண்ட் ஒயிட் காலம் வச்சுட்டு இருக்கீங்க. சரி இது அப்படியே இருக்கட்டும். இந்த நடுநிலை நக்கிகள்னு சில பேர் இருப்பானுங்க. நக்கீரன் கோபால், அவன் என்னத்த நக்கணும்னு தெரியல, அவனுக்கு நக்கீரன் கோபால் அவர் பேர் வச்சுக்கிறானுங்க. அவர் அந்த சாத்தன்குளம் மேட்டருக்கெல்லாம் பயங்கரமா அவர் அப்படியே அந்த ஒரு டைரக்டருக்காக சொல்ற மாதிரி வீடியோ போடுவார். இப்போ இப்போ எங்கடா போயிட்ட வந்து பேசுறா அப்படின்னா பேச மாட்டேன் அந்த நக்கீரன் கோபால். சரி அவர் விட்டுருங்க. அவர் விட்டு அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நம்ம அந்த பொலிட்டிக்கல் டீம் இருப்பாங்க தெரியும் பார்த்தீங்களா? ஏதாவதுனா மணிப்பூர், உத்தரப்பிரதேஷ், ஆ இப்போ ஈரான் வரைக்கும் போயிட்டாங்க. ஈரானில் நடக்கிறதுக்கெல்லாம் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ஊர் பொலிட்டிக்கல். சரி இங்கே நம்ம தமிழ்நாட்டில் நடக்குது என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னா, பார்த்து மெதுவாக பல்லு படாமல், அதாவது பேசும்போது நாக்கு பல்லு எல்லாம் படல அது மாதிரி படாமல் திமுக இதெல்லாம் சரியில்லைங்க அப்படின்னு. அதாவது வழக்கமாக அந்த காலத்துலேருந்தே பயங்கரமாக சொல்லுவாங்க, கம்யூனிஸ்ட் எதுக்குனாலும் வந்து கம்யூனிஸ்ட் தான் வந்து எதுக்கு நல்ல இது போராடுவாங்க மக்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த கம்யூனிஸ்ட் வந்து இருபத்தஞ்சு கோடியில் எங்கே ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சமாக கம்மி பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு எதிர்த்து எந்த வார்த்தையும் பேச மாட்டாங்க. திமுக எதிர்த்து ஃபுல் சரண்டர் ஆகிட்டாங்க. இனிமேல் வந்து இந்த இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா போல. அதுக்கு முன்னாடி தீ சேர்த்துங்க, அதாவது தீனா தீயவை அப்படிலாம் இல்லை, திமுக கம்யூனிஸ்ட் சேர்த்துங்க, சரிங்களா? அது மாதிரி ஆகிப்போட்டி நீங்கள் காங்கிரஸ் சொல்லவே தேவையில்ல. அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் ச செலெக்ஷன் இல்லைன்ற மாதிரி உனக்கு நான் குற்றவாளி, நீ குற்றவாளி, நம்ம ரெண்டு பேரும் கூட்டு கலவாணியர்களான்ட்டு அவங்க இருக்காங்க. சரி, இதெல்லாம் விட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டஃப்பாக வந்து அண்ணன் திருமா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து போல்டாக பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காஷ்மீர், ஈரான், அப்புறம் மணிப்பூர், உத்தரப்பிரதேசம் இதுக்கெல்லாமே பயங்கரமான அறிக்கைகள். ஈரானில் வந்து டெய்லி டெய்லி ஒரு ஒரு அறிக்கை விட்டார், ஒன் ஹவருக்கு ஒரு அறிக்கைலாம் விட்டார். ஈரானில் ஒரு குண்டு வந்தால் கூட இங்கே அறிக்கை, மோடி அவர்களே நீங்கள் போயிட்டு நிறுத்துங்க, கண்ணை விடுங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே நடக்குது என்னென்ன பேசுங்கண்ணே அப்படின்னா இருப்பா பேசலாம் அப்படின்னு. எது ஏன்னு தெரியல, ரொம்ப வருத்தம் இதெல்லாம், சரிங்களா? அதாவது கிழிக்கிறாங்க, கிளி கிளி கிழிக்கிறாங்க சோசியல் மீடியாவில், நீங்களே பார்ப்பீங்க. அதாவது மிஞ்சி போனா கூட்டணி, அதாவது எனக்கு ஒன்றும் புரியல, நீங்கள் கூட்டணி கட்சியா இல்லை திமுகவோட வந்து அக்ரிமெண்ட் ஆகி அசைன்மெண்ட் அதாவது சைன் ஆகிட்டீங்களா தெரியல, ஜாயின் ஆகிட்டீங்களா தெரியல. அது ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி கட்சிகள்லாம் இந்த நிலைமை அப்படின்னு இருக்கும்போது இதில் வந்து இந்த கூத்தாடின்னு சொல்லுவாங்க, யார் நடிகர்கள், சினிமா துறையை சேர்ந்தவர்கள் கூத்தாடின்னு சொல்லுவாங்க. உண்மை அது அந்த காலத்தில் அப்படி தான் வருவாங்க, அப்படிதான் அழைப்பார்கள், சரிங்களா? ஆனால் இன்னைக்கு காரி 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 மக்கள் துப்புறாங்க சோசியல் மீடியாவில். ஃபஸ்ட்டு விக்கெட்டில் இருக்கும் சூர்யா, சூர்யா, ஜோதிகா, கார்த்திக், சத்யராஜ், விஷால், சித்தார்த்து, விஜய் சேதுபதி, லாரன்ஸ், அப்படி லிஸ்ட் போயினே இருக்குதுங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து அந்த சாத்தான்குளம் மேட்டர் வந்து பொங்கி பயங்கரமாக அறிக்கை விட்டு கருத்து பேசணுங்க. பார்த்திபன் எவ்வளோ பேர் பேசியிருக்காங்க. இன்னைக்கு எவ்வளோ பேசுகிறோம்னா திமுக பார்த்து உச்சா போயிடுறாங்க. திமுக அரசு வச்சு நாங்கள் எப்படி பேசுவோம், பேசினா எங்களுக்கு உச்சா வராது வருமே அப்படின்னு சொல்லிட்டு அநியாயம்பா இதெல்லாம் வேற லெவல். ஆனால் ஒன்று உங்களுக்கு இதே வந்து திருப்பி டர்ன் வரும்ல, அப்போ பேசும்போது இருக்கு கண்டிப்பா உங்களுக்கும் இருக்குதுங்க செருப்படி. ஆல்ரெடி சூர்யாலாம் செருப்படி வச்சு கருமொழி செம்மொழி குத்தி ஒதுக்கிட்டாங்க. படம் ஒன்று கூட ஓடல சூர்யா, இதுதான் உண்மை. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க இங்க நம்ம இப்படி பேசிட்டு இங்க ஹாய் அப்படின்னு பண்ணா வந்து மக்கள்லாம் விசில் அடிச்சுட்டு கை தட்டுவோம்னு நினைக்கிறேன். அட பாயில உங்களை செருப்பால தாண்டிக்கிறாங்க, சரிங்களா? சரி, அப்படி இருக்க தொட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு அமைப்புகள் இருக்கும். மே பதினேழு, அப்புறம் திருமுருகன் காந்தி, கோவன், இமா அவன், பியூஷ் மனுஷா, அப்புறம் மாணவி, இந்த இதை வளர்மதி மாணவி, யாரெல்லாம் சொல்லுவாங்க. எங்கங்க என்னங்க பண்றீங்க நீங்கள்லாம் அப்படின்னு கேட்டா, ம் பேசாதீங்க, சத்தம் சத்தம் இல்லாம எலும்பு துண்டு போடுவாங்க அண்ணாரி வேலத்தில், அதை வாங்கி சாப்பிடணும், வெயிட் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஆடா பாவீங்களா, இதான் உங்க சமூக நீதி, இதான் உங்க சோசியலிசம்னு சொல்லிட்டு பூடு மூஞ்சிலே காரித்து போற மாதிரி இருக்குது, சரிங்களா? இது இந்த பக்கம் போவ. இப்போ நம்ம பேசிட்டே இருக்கும்போது ஒரு செய்தி, ம் சரிங்களா, என்னன்னா வந்து இப்போதான் வந்து முதல்வர் அவர்கள் வந்து சிபிஐக்கு வந்து வழக்கை மாற்றி கொடுக்குறோம், முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம் சிபிஐக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்படின்னா மூணு நாளாக பத்திரிகையாளர்கள், அதாவது சில பத்திரிகையாளருங்க, அந்த அங்கே அறிவாலய வாசலில் கேட்டில் உட்காந்துருப்பாங்களா அந்த பத்திரிகையாளர்லாம் கிடையாது, அந்த பிச்சைக்காரி பத்திரிகையாளர்லாம் இல்லை, சில பத்திரிகையாளர்கள் காரி காரி துப்பி அது வந்து அவருக்கு போயிருக்கும். அதாவது ஏன்னா இது வரைக்கும் என்ன நடந்தது தெரியாது. அவர் வந்து ஏதாவது வந்து யாரோ கொடுக்குறதா வந்து பேசுறவர். அவ்வளோ ஷார்ப்பாக எனக்கு தெரிஞ்சு அவர் தெரியல, ஒரு பிரில்லியண்ட்டாக வந்து எங்கே எதை ஃபேஸ் பண்ணி என்ன பேசணுன்றதான் தெரியல. ஏன்னா ஏற்கனவே ஒரு லாக்அப் டெத் வந்து அவர் கொடுத்த அறிக்கை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. அதை வந்து ஏன்னா கமிஷனர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு, இவர் சட்டசபையில் ஒரு அறிக்கை படிச்சாரு. அதனால தான் வந்து பொய்ன்னு சொல்லிட்டு ரொம்ப ரெண்டுமே கிளாஷ் ஆகி பொய்ன்னு சொல்லிட்டு அப்பட்டமா மாட்டினது அவங்க. ஸோ இப்போ இப்போ இது சிபிஐ கொடுக்குறீங்க, இந்த மாதிரி ஏன் க கள்ளச்சாராயம் கொடுக்கல? எவ்வளோக்கு லாக்அப் டெத், இருபத்தி நாலு லாக்அப் டெத், இது நான் சொல்லுங்க, கோர்ட்டு சொல்லுது. உச்ச உயர் நீதிமன்றம் கழுவி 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 ஊற்றிருக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் ரெண்டு நாள்ல. உண்மையிலே வந்து இதை ஓப்பனாக சொல்லணும்னா இது எதிர்கட்சிகள்லாம் பெருசாக எடுக்கவே இல்லை. எதிர்கட்சிகள் வந்து பிண அரசியல் பண்ணவே தெரியல, திமுக மாதிரி பிண அரசியல் பண்ணவே தெரியலங்க. அதிமுக உட்பட எந்த எதிர்கட்சியும் தெரியலங்க. இந்நேரம் எதிர்கட்சியா திமுக என்ன பண்ணிருந்தீங்களா, அழகா ஒரு பத்து பத்து லட்சம் செக் எடுத்துட்டு போயிட்டு அக்கா கனிமொழி தெரியல அப்படியே கண்ணிலே தண்ணீரோட போவாங்க. கனிமொழி அக்கா ஒன்னே ஒரு திரு உதயநிதி, இந்த மாதிரி எல்லாருமே அந்த அந்த ஃபேமிலி ஃபுல்லாக போயிடுவாங்க. சில முக்கிய முன்னாள் அமைச்சர் அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் ஒரு பத்து பேர் போயிட்டு, ஓ அப்படியா, இதுதான் வந்து நம்ம தளபதி வந்துட்டா எல்லாமே சரி பண்ணுவார், எல்லாத்தையும் அப்படியே நிலாவை தீண்டும் இங்கே வச்சிருவாரு, பூமியை தீண்டும் வானத்தில் வச்சிருவாரு, அப்படி இப்படி சொல்லிட்டு பண்ணுவாங்க. அந்த பிண அரசியல் வந்து சத்தியமா அதிமுக உட்பட எதிர்கட்சிகளும் செய்ய தெரியல, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் இப்போ லைனாக நடந்துட்டு இருக்கு, எந்த விஷயமா. ஏன்னா ஏற்கனவே வருஷம் முன்னாடி சுர்ஜித்துன்னு ஒரு குழந்தை வந்து அவங்க அப்பா தோண்டப்பட்ட போர்வெல்லே வந்து பார்த்தீங்கன்னா அது சரியாக மூடாததுனால அவங்க சொந்த இடத்துல ஓகேங்களா, அதில் வந்து அந்த குழந்தை விழுந்துடுறாங்க. விழுந்துட்டு மீட்பு பணி நடக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா திமுக சார்ந்தவங்க திரு உதயநிதி ஆரம்பித்து அவங்க கனிமொழி அக்கா முத கொண்டு எல்லாமே என்ன பண்ணிடுறாங்க, செக்கெல்லாம் முன்னாடி எடுத்துன்னு போயிடுறாங்க. அங்கே என்ன ஏதுலாம் தெரியாது, முன்னாடி செக்கோட போய் நின்றுடுறாங்க. நின்றுட்டு உடனே இவங்கெல்லாம் அப்படியே அழுறாங்க. இவங்க ஜோதிமணி அக்காவா அவங்களும் வர கிட்டத்தட்ட வந்து போயிட்டு இது எதுவும் கவர்மெண்ட் பண்ண தப்பு, இது வந்து உடனே எடப்பாடி பதவி விலகு அப்படி, ஏன்னா இப்போ ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு அப்படி இப்படின்றாங்க. அங்கே வர போயிட்டு இதுக்கு தான் வந்து தளபதி அவர்கள் முதலமைச்சராக வந்தால் நிலாலாம் இங்கே வந்துடும் அப்படின்னு தெரியல. வழக்கமான அந்த பிண அரசியல் போட்டு அபாட்டு பண்ணுறாங்க. சரி, ஒரு குழந்தையோட மறைவு அதில் மாற்று கருத்தே இல்லைங்க. அதில் அந்த துக்கத்தில் நானும் பங்கு. ஏன்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஒரு மணி ரெண்டு மணி உட்காந்து டிவி பார்த்துருந்தேன். ஸோ அது மாற்று கருத்தே இல்லை. பட் இதுக்கும் அரசாங்கத்துக்கு என்ன சம்பந்தம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த அந்த மாதிரி பிண அரசியலை வந்து அவ்வளோ சூப்பராக திமுக வந்து முன்னிறுத்துவாங்க. அதுதான் வந்து கடந்த காலத்தில் பண்ணாங்க, ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் முன்னாடி பண்ணாங்க. இப்போ அது எல்லாமே அவங்கள திருப்பி துரத்துது. இந்த என்னமோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கர்மா இஸ் பேக்ன்ற மாதிரி அவங்க செய்த எல்லாமே அவங்களுக்கே திருப்பி துரத்துது தான். இதில் இது எல்லாமே முடிஞ்சது. இப்போ பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, காவலர்கள், உங்கள் கையில் வந்து அதிகாரம் இருக்கலாம், லட்டி இருக்கலாம். உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு கருத்து சொல்கிற அளவுக்கு நான்லாம் பெரிய ஆள்லாம் கிடையாது. ஒரு ஒரு நண்பனாவோ இல்லை சகோதரனாவோ எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு வார்த்தையை சொல்கிறேன். அதான் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நான் அடிக்கிறேன், உன்னை வந்து உன் மேலே வந்து பயங்கர ஃபோர்ஸ் இது பண்ணுறேன் அப்படின்றது யா யாரை பண்ணலான்னா, நீங்கள் ஒரு பத்து கொலை பண்ணவன் அடிக்கடி வந்து ரவுடிசம் பண்ணிட்டு இல்லை அடிக்கடி இந்த இந்த கஞ்சா விற்கிறது, இந்த மாதிரி குற்ற குற்றம் பயங்கரமான குற்றம் செய்கிறவன் பார்த்தீங்களா, தைரியம் இருந்தால் தில்லு இருந்தால் அவனை என்ன வேணாலும் பண்ணுங்க, தப்பே கிடையாது, சரிங்களா? பட் அதை விட்டுட்டு இந்த மாதிரி பாவம் இழிச்ச வாயன் எவனோ ஒருத்தன் மாட்டிக்கிறான்னா, நான் சொன்ன மாதிரி நிறைய கட்டி போட்டு சிங்கம்னு ஒத்துக்கோன்னு அடிக்கிறது மாதிரி தயவுசெய்து அதை பண்ணாதீங்க. அப்படி ஒரு பாவம் பண்ணி நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லை பார்த்தீங்களா பணம், அந்த பணத்தில் சாப்பிட்ற உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்குது, உங்கள் குடும்பம் நல்லா இருக்குது, சரிங்களா? நீங்கள் எந்த ஒரு மதத்தை நம்பினாலும் எல்லா மதமும் இதான் சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு பாவப்பட்ட பணம் வந்து கண்டிப்பாக நிற்காது உங்களுக்கு. அதனால் அட்லீஸ்ட் உங்கள் குடு குடும்பத்தையாக நினச்சி இந்த மாதிரி குற்ற செயலில் ஈடுபடாதீங்க, சரிங்களா? குற்றவாளிகள் தான் வந்து குற்ற செயலில் ஈடுபடுவாங்க. இன்னைக்கு இன்னைக்கு காவல்துறை எப்படி இருக்குது, சரிங்களா? இது வந்து உடனே வந்து நான் சில பேர் சொல்லுவாங்க இல்லை திமுக தான் அதிமுக அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த ஆட்சி வந்தாலும் சரிங்க, எந்த அதிகாரி இருந்தாலும் உங்கள் மனசாட்சிப்படி ஒர்க் பண்ணுங்க. சட்டத்தை முன்னாடி நிறுத்து நிறுத்துங்க. யா அந்த குற்றவாளி இருந்தாலும் அதுக்கு தாங்க கோர்ட்டு, அவ்வளோ படிப்பு படித்த வக்கீல் வக்கீல் இருக்காங்க, ஜட்ஜி சார் இருக்காங்க, அவ்வளோ பேர் எதுக்கு இருக்காங்க, அங்கே எடுத்து நிறுத்துங்க, சரிங்களா? மற்றபடி சட்டத்தை உங்கள் கையில் எடுக்காதீங்க, அவ்வளோதான். இது வந்து உங்கள் நண்பனாவோ உங்கள் சகோதரனாவோ நினச்சி சொல்கிறேன், இதான் சொல்கிறேன். மற்றபடி அந்த இறந்த அந்த நண்பருக்கு வந்து அந்த இளைஞருக்கு வந்து ஆழ்ந்த இரங்கல் நம்ம சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம், உங்கள் குடும்பத்துக்கும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.